இந்த நம்பர்ல இருந்தா அன்றைக்கு அவங்க கோல் எடுத்து எனக்கு ஏசுனேன்.
இந்த நம்பர் இந்த கோல் எடுத்து வச்சுனேன்.
இந்த நம்பர்ல இருந்தா கோல் எடுத்து ஏசுனவங்க. இது அவங்களோட அம்மாடு.
அம்மா கோல் கடிச்சு பாப்பேன்.
ஓ, இது அன்றைக்கு ஹெச்எஃப்சிலையும் கொடுத்தவங்க அவங்க.
ஐம்பத்தஞ்சு ஒன்று ஐந்து ஐந்து மூணு ஒன்று ரெண்டு மூன்று நாலு இருபதாயிரம் ரூபா. சரியா? இதை யார் இருந்துன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், லண்டனில் இருக்கிற ஒரு அக்கா தந்தவ, லண்டனில் இருக்கிற அக்கா தந்தவ. அவரோட வாட்ஸ்அப் இலக்கம் கடைசி இலக்கம் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் தாஸ். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டத்தில் கற்குடாவில் பட்டியடிச்சுன்னு நிற்கிறோம். பார்த்துருப்பீங்க, ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முதல்ல ஒரு குழந்தையோட ஒரு முப்பத்தி ரெண்டு நாள் நிரம்பிய ஒரு குழந்தையோட ஒரு அம்மா வந்து வீடியோ எடுத்து போட்டுருப்பேன். நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அதில் வந்து உங்களோட அப்பா வந்து விட்டு போட்டு போய் ஆறு மாதம் ஆயிட்டுது. அவர் வந்து எந்த விதமான செலவும் தரல. அவர் வந்து அப்படியே வேலைக்கு போன மாதிரி அப்படியே அவங்களோட வீட்டை போயிட்டாருன்னு சொல்லி அந்த தங்கச்சி சொல்லியிருந்தாங்க அந்த வீடியோவில். அந்த தங்கச்சி வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க, டிஎஸ்எஃப்ல கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க, மகளிர் சங்கத்தில் கம் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க. நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க எல்லாம் வந்து தேடி பார்த்து ஆளை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் வந்து அவங்களோட அம்மாட வீட்டை, அதாவது பதிலையோ எந்த இடம் தெரியல எனக்கு, அந்த இடத்துல வந்து அந்த கணவர் வந்து போய் ஒளிஞ்சு மறைஞ்சிட்டு இருக்கிறாரு. இந்த பிள்ளைக்கு ஒரு பதிவு வைக்கிறதுக்குரிய பதிவு வைக்கிறது கூட வாராருல்ல அப்படின்னு சொல்லி அந்த தங்கச்சி வந்து சொல்லி அழுதுருந்தாங்க. கை குழந்தையோட அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அவங்கள விட்டா வந்திருக்கிறோம். அவங்களோட நிலைமையை பொறுத்த மட்டும் உண்மையா ரொம்ப கஷ்டம். அப்படி சொல்ற அந்த குழந்தை பிள்ளைக்கு ஒரு மாப்பட்டி பண்றது கூட வசதி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த அந்த வீடியோல பார்த்தா தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு. அப்போ இன்றைக்கு அவங்களோட வீட்டா வந்திருக்கிறோம். அவங்க வீட்டுக்கு முன்னு தான் எடுக்கிறோம். அப்போ இன்றைய திருக்குறளா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நூற்றி இருபத்தி நாலாவது திருக்குறள், நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரியது என்கின்ற இரு நூற்றி இருபத்தி நாலாவது திருக்குறள். இதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் தன் நேர்மையான வழியை விட்டு விலகாது அடக்கத்துடன் வாழ்பவன் மலையினும் உயர்வை விட மிக பெரியது. மலையினுடைய உயர்வை விட பெரிய பெரியதான் அந்த வாழ்க்கை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. வாங்கினாங்க அந்த குடும்பத்தை பார்ப்போம். குடும்பத்தை பார்த்து அந்த குழந்தைக்குரிய ஏதாவது சப்போர்ட் பண்ணுவோம். இன்னும் அவங்களுக்கு உதவி நிறைய தேவைப்படுது. அதோட வந்து முக்கியமான அந்த கணவரை பிடிக்கிறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். போலீஸுக்கெல்லாம் போய் நான் ஃபோன் பண்ணி காய்ச்சிருந்தேன். ஆனால் வந்து இன்னும் பிடிக்க பிடிபடல. ஆள் வந்து ஒளிஞ்சு கொண்டு தெரியாரு. அப்போ அந்த பிள்ளைக்கு ஒரு பதவி வைக்கிறது கூட வாராருன்ற கூட இவ்வளவு இப்போ எங்கள் தங்கச்சி அக்காவாக இருந்தால் இப்படி நான் கஷ்டப்படுவோம், யோசிச்சு பாருங்க. அப்போ அதனால வந்து இன்றைக்கு அவங்களுக்கு பார்த்து அவங்க நிலைமை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வந்திருப்பீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. அது எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லி வாங்க அவங்கள வீட்டை போவோம்.
ஆ இருக்கிறீங்களா? கதிரையெல்லாம் எடுத்து போட்டுறீங்கண்ணே. ஓகே, என்னன்னு சொன்னால் நான் வந்தது அவங்களுக்கு தெரியும். கதிரையெல்லாம் ட்ரை பண்ணி ரெடியாக நிற்கிறாங்க. மைக்கு தான் உங்களோட குழந்தைங்கம்மா. இதை கொஞ்சம் குத் இதை கொஞ்சம் குத்துங்க கூடாது. இதில்
தொட்டில்ல பாட்டுறீங்க படு.
தொட்டில போட்டுங்க. நீங்கள் தொட்டில் தொட்டில் வேண்டதா?
ஆ இல்ல, அக்காட மால் தந்து.
உங்களோட அக்கடை மாதிரி தந்தா?
ஆ
உங்களுக்கு எத்தனை பேர் அக்கா?
எனக்கு ஒரு அக்காவும் ரெண்டு மூணு தங்கச்சியும் ஒரு தம் ரெண்டு தம்பியும் இருக்காங்க.
ரெண்டு தம்பி என்ன?
ஆ
ஓகே. தம்பியாக்களுக்கு எத்தனை வயசு?
ஒரு ஆளுக்கு பதினஞ்சு வயசு, இன்னொரு ஆளுக்கு இருபத்தி அஞ்சு வயசு.
ஆ கொஞ்சம் இதாங்களா? இப்படின்னு சொன்னால் இந்த இதான் இதை இதை அமர்த்துனீங்கன்னா இதை அமர்த்துனீங்கன்னா அதை அமர்த்துறதும் பீலன் இல்லைன்னு. ரைட். இவங்க யார்? இவங்க அம்மாவா?
அம்மா.
அம்மா. அப்போ நாங்கள் இருந்து கதைப்போம் என்ன? இந்த உங்களோட தங்கச்சி இருந்தாவ யார்?
ஆ
அவரோட பேர் என்ன? உமா.
அவதான் பொடி என்ன தொட்டில்ல போடு, ஏன் வாட்டி திரியா.
ஆடி தெரியும் அவனே. ரைட், அங்கே பாருங்க, அங்கே காட்டுங்க.
அந்த புள்ள எவ்வளவு இருக்குது?
ரைட், அப்படி இருங்க இருங்க இருங்க. ஆ ஆ என்ன செய்கிறாங்க? தூங்குறாங்களா? ஆ நீங்கள் பார்க்குறீங்க, இந்தியாவில் பார்த்துக்கிறீங்களே, நீங்கள் பார்க்குறீங்கண்ணே. Right right right, okay okay. சரி, அப்போ நீங்கள் இதில் இருங்க. அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம்னு சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கு என்ன, பிளவீனம் என்ன?
ம்
ஓகே. அது யார்? அம்மாவா?
அம்மா.
அம்மா. ஓகே. அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை தான் காண்பித்திருப்பேன் வீடியோவில். வீடியோவில் காமிக்கும் போது இவங்களை குழந்தை வச்சுருக்காங்க. இப்போ இன்றைக்கு எத்தனை நாள் குழந்தை?
அன்னைக்கு தம்பிக்கு ஐம்பத்தாறு நாள்.
ஐம்பத்தாறு நாள். நான் முப்பத்தி ரெண்டாவது நாள் வந்து வந்தேன்.
ஆ
முப்பத்தி ரெண்டாவது நாள் தான் வீடியோ எடுத்து நம்ம ஐம்பத்தாறு நாள். அப்போ இன்னும் கணவர் வந்து உங்களோட தொடர்பு கொள்ள கதைக்கல
எல்லாருக்கும் தொடர்பு கொள்ளையும் இல்லை, கதைக்கையும் இல்லை.
கதைக்கல. நீங்கள் ஃபோன் பண்ணி கதைச்சிங்களா? ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா?
ஃபோன் பண்ணினாலும் அவங்களோட ஆக்கள் கொடுக்குறாங்கல்ல கதைக்கிறாரு.
கொடுக்குறாங்களே என்ன? ம் என் அவங்களோட என்ன சொல்கிறாங்க?
அவங்களோட தம் அவங்களோட தம்பி வாய்க்கு வந்த மாதிரி ஊத்த பேச்சால அது இல்லை ஏசுறதால நான் எடுக்கிறேன் அவங்களோட தம்பிக்கு. அவங்களோட அம்மா போன ஆன்சர் பண்ணி போட்டு கொடுக்காம வச்சிருக்காங்க.
கொடுக்க வச்சிருக்காங்கண்ணே. நீங்கள் போலீஸில் என்ட்ரி போட்டலோ?
ஓ போலீஸ்ல என்ட்ரி போட்டு அவங்க சொல்றாங்க அவங்களோட ஊருக்கு தானே போய் என்னைய தான் போய் பிடிக்கிறதுக்கு சொல்றாங்க.
அங்கே ஊரில் போய் அந்த போலீஸில் என்ட்ரி போட்டுட்டாங்க.
என்ட்ரி போட்டு பிடிக்கட்டுமான்னு சொல்லி இவங்க என்ட்ரி இதை அனுப்பி அவங்க தேடியும் வரலையா.
அப்போ அங்கே உங்களோட அந்த அந்த ஊரில் அவர் அவர் எந்த ஊர்?
அதனால என்னைய போட்டோம்
அது
கம்மடு மாத்தலை.
மாத்தளை கம்மாடுவேனே.
ஆ
இப்போ அந்த அங்கே போயிட்டு நின்று போலீஸில் என்ட்ரி போகிறதுக்கும் இடம் இருக்கா உங்களுக்கு?
எனக்கு அப்படி நின்றிடம் போடுறது வசதி இல்லை. ஏன்னு சொன்னா அங்க அவங்களோட ஆக்கள் தான் இருக்கிறேன்.
ம் அங்கே யாரும் இல்லை, தெரிஞ்சாக தெரியும் இல்லையே.
அவங்க இல்லை, இருந்தாலும் அவ அவங்களோட தங்கச்சி வீட்டுல போய் இருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சு நீ சண்டை பிடிக்கிறதுக்கு வருவாங்க.
ம். அவங்க தங்கச்சியெல்லாம் கூட காய்க்கிறதா?
ஓ அவ கதைக்கிறவ தான் இருந்துட்டு. அது அவங்களோட தங்கச்சின்னு இல்லை, அவங்களோட அம்மாவோட தங்கச்சியோட மகள்.
தங்கச்சி தானே. ஆஹா. அங்கே போய் நிற்கிறேன் ரெண்டாவது அவங்களோட ஆக்கள் தான் எல்லாருமே.
ஓ
போய் நீங்கள் அங்கே போய் போலீஸ் போலீஸ் என்ட்ரி போட்டால் எப்படி நீங்கள் என்ட்ரி போட்டு செய்ய போகிறீங்க? எனக்கு ஒன்றும் விளங்கல.
அவங்க சொல்றாங்க அவனை என்ட்ரி போட்டு பிடிச்சிட்டு வந்து என்னைய த கொண்டு வந்து வந்தா அவங்க செய்வாங்களா, இல்லாட்டி அவங்களே தெரியும் அங்கത്തെ போலீஸை கூட்டி போய் காட்டியான் நீ.
முதல்ல பாருங்க, இப்போ நம்மட தங்கச்சி அக்கா வந்து நாங்கள் எவ்வளோ கவலைப்படுவோம். ஏன்னா இப்போ ஒரு பிள்ளையை கொடுத்து போட்டு ஆள் வந்து பதவி வைக்கிறதுக்கு வரதில்லை, ஆள் வந்து ஒரு வீட் வீட்டுக்கான செலவுகள் ஒன்றும் தரதில்லை. பிள்ளையை கொடுத்ததோட ஆள் அப்படியே போயிட்டேனே. ஆறு மாசமா போய் ஆறாம் மாதம் போடுறேனே,
ஆறாம் மாசம் ஆறு அஞ்சாம் மாசம் கடைசியில் நான் அஞ்சாம் மாசம் தான் போனேன். ஆறாம் மாசம் முப்பாம் தேதி தான் போடி வந்துருந்தேன்.
அஞ்சாம் மாதம் கடைசியில் போனவர ஆறாம் மாதம் முப்பதாம் புள்ள முடியாமல் இருந்தானே.
ஓ
இப்போ இன்னும் அந்த இந்த இதுவும் தொடரும் இல்லை, இது ஒரு இந்த புள்ளை வந்து அந்த பாக்கையும் இல்லை, அந்த பிள்ளைக்குரிய ஒரு செலவு மாப்பட்டியா இல்லை ஒரு உடுப்பு துணியா ஒன்றுமே வேண்டி கொடுக்குறன்றக்குள்ள எவ்வளோ ஒரு கவலையான விஷயம். ஒரு தகப்பன அதான் உண்மையில நான் வந்து யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இவருக்கு இதுதான் பேர போல. இன்னும் நிறைய இடத்துல கல்யாணம் முடிக்கிற மாதிரி முடிச்சு பிள்ளைய கொடுத்து போட்டு ஓடுறேன், இப்படிதான் சீராக போல இருக்கு. அதில் தோட்டத்தை பார்த்தா அப்படிதான் முழங்குது. உம் என்னன்னு எனக்கு தெரியல. அப்படியான என்ன இருக்கு? அப்படி என்ன இருக்குமா?
அது எனக்கு ஒன்றும் தெரியாது. அவங்களோட ஊருக்கு அந்த ஊர்ல போய் இருந்தேன்னா பெருசா நான் அவங்களோட ஆக்கள் ரூட் வழியே நீ அனுப்புறதும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்
எங்கேயும் போறேன்னு சொன்னா கூட்டிட்டு கிளினிகளுக்கு அங்கே கூட்டிட்டு போவாரு.
ம்
அவங்களோட ஆக்கள் ரூட் வழியெல்லாம் இன்னும் பெருசா அனுப்புறதில்ல அவங்க.
ம்
அவங்களோட அம்மாவும் போனா போனான்னு சொல்லி கதவை பூட்டிட்டு தான் இருக்கிற வீட்டுக்குள்ள. அவங்க வேலைகளுக்கு போனாலும் நான் போகக்கூடாது அவரோட டைம்னு சொல்லி கதவை பூட்டிட்டு நான் கதவை வீட்டுக்குள்ள இருக்கிறேன்.
ம் ம் வீட்டுக்குள்ள இருக்குது. ஆஹா ஆ. அங்கே எத்தனை நாள் எத்தனை நாள் இருந்தேன் நீங்கள் அவங்களோட வீட்டு?
நான் இந்த பாபா பொடியம் கிடைக்கிற டைம்ல தான் இங்கே வந்த அம்மாங்கள்ட்ட.
அதுக்கு முதல்ல அங்கே இருந்த நீங்கள்?
அதுக்கு முதல்ல அங்கே இருந்தேன். அதுக்கு அம்மாங்கிட்ட கால் பண்ணி இப்படி சொல்றாங்க, அடிக்க வராங்க. ரெண்டு அம்மாங்கிட்ட கால் பண்ணி பண்ணி கத்துறேன் நான்.
அங்கே நிற்கக்குள்ளேயே அடி அடிக்க வந்தவங்க அடிச்சதா?
ஓ அடிச்சு நான் விழுந்து தான் ஹாஸ்பிட்டல்ல மூணு நாள் வச்சிருந்தேன் மாத்தளையில.
ஆறு அடிச்சு ஆறு அடிச்சு.
அவர் அடிச்சு வயிறு அடிப்பட விழுந்தேன் நான் கல்லுல.
ஆஹா, அவர் அடிச்சதா?
ஓ விழுந்துதான் ஹாஸ்பிட்டல்ல போய் நின்று தான் இங்கே வந்தேன்.
ஆ
அது மிஸ் மூலமா பேசி இல்லாட்டி பாபா கிடைக்கிறதுக்கு இங்கே கூட்டி கொண்டு விட மாட்டேன்னு சொன்ன அந்த பொடியம் கிடைக்கிறதுக்கு கூட மிஸ் வந்தேன்னு சொன்ன அவங்களோட அம்மா கிட்ட போக சொல்ல சொல்லு.
ம் ம்
அதெல்லாம் விட்டேன்.
சரி, அப்படி அடிச்ச உடனே நீங்கள் போலீஸில் போ போ போலீஸுக்கு போகலையா?
இல்லைங்க நான் போகல,
உங்க அவங்களோட ஏரியான்றபடியா ஒன்றும் செய்யலண்ணே.
ஒன்றும் செய்யலை. பதினோரு மணி நைட்டில் தான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன்.
ஆறு அட்மிட் ஆகுது.
அவர் தான் கூட்டி போனேன். அவங்களோட ஆக்கள் ஒருத்தர் மாறல, அவன் தான் கூட்டி கொண்டு விட்டு.
ம் கதைக்கிறது கஷ்டமா இருக்கு. என்ன சாப்பிட்டீங்களா காலையில்?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு இரவு சோறு இருந்து சாப்பாடு.
இரவு சோறு சாப்பிட்டா
ஆ.
எவ்வளோ கஷ்டம் என்ன உண்மையா பாருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு எந்த ஒரு ஆ- ஆதரவும் இல்லை, யாரும் உழைப்பு உழைக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை. இந்த அம்மா வந்து மட்டை அழைக்கிறவ பார்த்துருப்பீங்க, அந்த முதல் வீடியோவில் மட்டை அழைக்கிறவ. அப்போ அம்மாட்டையும் கொஞ்சம் கதைப்போம் என்ன? ம், அம்மா சொல்லுங்க பாப்போம். அம்மா சொல்லுங்க. அம்மா இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து ஓகே, நீங்கள் சொல்கிறீங்க இன்னும் ரெண்டு ரெண்டு பிள்ளை கல்யாணம் முடிக்காம இருக்காங்கன்னு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க.
ஓ.
ஓகே. ஆனால் வந்து வீடியோவில் சொல்ல போனால் நீங்கள் வந்து உண்மை நிலவரத்தை நீங்கள் சொல்லணும். உண்மையாக நீங்கள் என்ன செய்கிறீங்க, உண்மையாக உங்களை நீங்கள் பார்க்குறீங்களா? இப்போ உங்களோட தொழில் என்னன்றதை உண்மையை உண்மையை சொல்லுங்கள். என்ன நீங்கள் தொழில் செய்கிறீங்க? நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க?
நான் மட்டை இழைக்கிறதும் வீட்டு வேலையை செய்கிறதும் தான் தொழில்.
வீட்டு வேலையை போடுறீங்க என்ன? மட்டை அழைக்கிறேன்னு சொன்னால் எப்படி?
யாரும் மட்டை இழைக்க சொல்லி கொண்டு வந்து அவங்களுக்கு தேவைப்பட்டா கொண்டாந்து தருவாங்க. அதை இழைச்சி கொடுத்தா இருபத்தஞ்சி மட்டை இழைச்சி அஞ்சூறுரூவா காசு தருவாங்க.
ஆ தருவாங்க. ம் அதை வச்சு தான் நீங்கள் உங்களை பார்க்குறீங்க.
அது ஓ.
மற்ற வீட்டு வேலைக்கு போவீங்க. வீட்டு வேலைக்கு போகிறேன்டா
வீட்டு வேலைக்கு போனால் மாதம் ஐயாயிரம் ரூபா காசு தருவாங்க.
என்ன வேலை செய்கிற நீங்கள்?
வீட்டை வாசல் கூட்டி கொடுக்குற, தண்ணி அடிக்கிற பயிர்களுக்கு அது அப்படி வேலை.
ம் ம் அது வேலை செஞ்சால் மாதம் ஐயாயிரம் தருவாங்களா? எத் எத்தனை வீட்டுக்கு செய்கிறீங்க அப்படி?
மாதம் ஐயாயிரம். நான் ஒரு வீட்டில் நிற்கிறேன்.
ஒரு வீட்டான் செய்கிறீங்க என்ன?
ஓ, தொடர்ந்து போகணும்.
ம், தொடர்ந்து போகணும். ஒரு நாளைக்கு போவாட்டி சம்பளம் இல்லை.
ஓ, போகாது, சம்பளம் இல்லை.
ஆ அப்படிதானே நான் சொல்ற சரியா இல்லை பிள்ளையா?
ஓ, அப்படி சரிதான்.
ஆ சரி.
சரி சரி. அப்படி
அப்போ நீங்கள் வந்து அஹ், ஒரு வீட்டை வேலைக்கு போகிறீங்க, வாசை கூட்டுறது தண்ணி அடிக்கிறது போகிறீங்க, மாதம் ஐயாயிரம் வராங்க. மற்றபடி மட்டை அழைக்கிறதுக்கு உங்களுக்கு யாராவது மட்டை அழைக்க தந்தாங்கன்னா ஒரு மட்டைக்கு அஞ்சு இருபத்தஞ்சி ரூபா படி தராங்க, இருபது ரூபா படி தராங்க.
இருபது ரூபா அப்படி தரேன்.
எப்பயாவது வந்து வரும் என்ன?
இப்போ யாரும் சொன்னால் அழைச்சி கொடுக்குறேன்.
சரி. அப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து கொஞ்சம் தாங்க. இப்போ வந்து உங்களோட கணவர் வீட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ண கால் பண்ணுவோண்ணே. அண்ணா வரா ஃபோன் பண்ணுறா, கொஞ்சம் பாருங்க. ஹலோ வணக்கம்ண்ணா. வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
என்ன கிழமை வருது?
இருபதாம் தேதி என்ன கிழமை வருது? அப்போ நான் ஒரு வீடியோ எடுத்து கொண்டு இருக்கேன். என்ன தெரியுமா, அந்த குழந்தை பிள்ளை விட்டு போட்டு போன கணவர் என்று சொல்லி வீடியோ போட்டேன், ஞாபகம் இருக்கா? அங்கதான் வீடியோ எடுத்து கொண்டு இருக்கேன். அந்த வீடியோலாம் நீங்க காய்க்கிறீங்க. இப்போ அந்த கணவரை பிடிக்கிறதுக்கு நாங்க எப்படி பிடிக்கலாம்னு யோசிச்சு கொண்டு இருக்கேன். உங்களோட ஐடியான்னு சொல்லுங்க.
பிடிக்கிறதோ?
இப்போ கணவர் வந்து ஓடிட்டாரு. இப்ப பிள்ளைய கொடுத்து போட்டு பிள்ளைய பிறந்த உடனே வேலை போய்த்து வரணும்னு போனவன் அப்படியே அவங்களோட வீட்டை வைத்து அவங்க அம்மாவோட இருக்கிறான். நாலு போலீஸ் போய் தேடி போனாலும் ஆள் இல்லை, ஒளிகிறான். இப்போ இவங்க இங்கே என்ட்ரி போட்டு அங்கேயும் ஓடி ஓடி எல்லா இடமும் என்ட்ரி போட்டு தீராங்க. ஆளை பிடிக்கணும் போட்டு பிடிக்கிற கஷ்டமா கிடக்குது. இப்போ இவனை பிடிக்கணும்னா என்ன செய்யலாம்?
அ- அதாவது வந்து உங்க சிபிஐக்கு வந்து இயக்கம் இயக்கத்தை பிடிக்க தெரியுது.
ஓ ஓ
உங்கள்கிட்ட இருக்கிற ஆட்கள் அந்த சாதாரண ஆ- ஆட்களை பிடிக்க தெரியலையோ?
அதை அது போலீஸ் டைம் அந்த பாதுகாப்பு படை தான் கேட்கணும். அர்ஜுனா பிடிச்சி உள்ளுக்க உடையிலும் நீதி நீதி கேட்டு போ கேட்டு போறவனை பிடிச்சி உள்ளுக்க போடையிலும் ஆ துரோகம் செய்யறவங்களை இப்படி இப்படியான வேலை செய்யறவங்களை பிடிக்கலாம் வடகனே.
ஓ, ஆமா. சரி, நீங்கள் வந்து அது வந்து பத்தாம் மாதம் இது வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது.
ஞாயிறுல வருது, ஞாயிறுல ஓகே, ஞாயிறுல வருது. இப்போ அந்த விடயத்தை பற்றி நம்ம வந்து புற வைப்போம்.
ஆ சரியா.
ஓ, ஜெர்மனில் எப்படி இருக்கு? எப்படி எப்படி நிலவரம் எப்படி இருக்கு?
ஜெர்மனி நல்லா தான் இருக்கு.
ஆ சரி, நான் அவருக்கு வந்து சந்திக்கிறேன் உங்களை. அடுத்த ஃப்ளைட்டில் வாரேன் சந்திக்கிறதா?
சரியா. சரி, வாங்க வாங்க.
என்ன என்ன காசு போடுறதுக்கு ரோட் கிளியரா இல்லையா? இல்லை இப்போ நான் நான் வந்தான் போடணுமா?
நீங்க வேற தேவை நான் போட்டு விடுறேன் காசு.
ஓ போடுங்க போடுங்க. உங்களோட காசு தான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கேன். பெட்ரோல் பெட்ரோல் அடிக்கும் காசு இல்லை.
சரி சரியா.
சரி வைக்க, நான் வீட்டை அடிக்க.
முதல்ல இருபதாம் தேதி முதல் அந்த அதுக்கு உள்ள சொல்லுங்க நீங்க.
ஆ சரி, நான் வீட்டை வைத்து பார்த்து அடிக்கிறேன். இப்போ வீடியோவில் நிற்கிறேன்.
சரி ஐயா.
ம் ஓகேம்மா, என்ன சொன்னால் நீங்கள் வந்து இந்த அவன் நம்பர் தாங்க, உங்களோட கணவர் நம்பர்.
இவனோட தானே வேலைக்கு போய் நிக்கானு. இது அவங்களோட அம்மாடது, இவரோட தானே வேலைக்கு போய் நிக்கானு. அந்த இருக்கிற இவன் தான் பாக்கி வந்த மாதிரிலாம் ஏசுற.
தம்பி அவன் ஆ
ஓ இந்த நம்பர்காரன் தான் போலீஸுக்கு கூட ஏசி போலீஸ்காரன் கூட பயந்து
இவரை என்ன கால் பண்ணிக்காங்க எனக்கு அன்றைக்கு ஃபோன் பண்ணி விரட்டினவர். என்னன்னு சொன்னால் வீடியோ தூக்கு, இந்த அண்ணனை பற்றி நீங்கள் வீடியோ போட்டு நீ வீடியோ தூக்கு தான் மரியாதையோட அப்படின்னு சொல்லி விரட்டின ஒரு ஆள் யாருன்னு தெரியல.
இவர் தான்.
வேற அதான் இருக்குமே எனக்கு தெரியல, தெரியும் யாருன்னு தெரியல. யாருன்னு நினைக்கிறீங்க?
அவனா தான் இருக்கு, இவனுக்கு தான் வாய்.
அவர் பேர்
ஸ்டீவன், இவன் பேர் மைக்கேல்.
ரெண்டு பேரும் மைக்கிலா?
ஓ
அவனோட ஸ்டீவன்.
ஓ
ம் அது விளங்கிது. அங்கேருந்து பிரச்சனைக்குரிய விஷயம் தான் வருவேன் சொல்லி இப்போ இப்படி தான் வேலை இருக்கிறோம். இல்லை நிறைய இடத்த கல்யாணம் பண்ணி விட்டுருவாங்க உங்களுக்கு விட்டுருக்காங்க உங்களுக்கு. ம் கமரால பெயில் படம் பார்க்கணுமா? கையால் பிடிக்கணும் அப்போ தான். ஹலோ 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 கட் பண்ணிட்டாங்க.
கட் பண்ணிடுவாங்க தான்.
இப்படி தானே?
ம் இதே மாதிரி தான் செய்கிறாங்க.
ம் ஓகே, இதே மாதிரி தான் செய்கிறாங்கண்ணே. அவங்களுக்கு விளங்கு நீங்கள் அடுப்பீங்க.
ம்
இப்போ நாங்கள் வந்து விஷயத்துக்கு வருவோம் சரியா? இப்போ உங்களுக்கு வந்து பால்மா பட்டி அது வந்து காசு சப்ப காசு ஒன்றும் இல்லைண்ணே. உங்களுக்கு வந்து இருபதாயிரம் காசு தரேன் சரியா?
ஒன்று ரெண்டு மூன்று நாலு இருபதாயிரம் ரூபா. சரியா? இதை யார் இருந்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், லண்டனில் இருக்கிற ஒரு அக்கா தந்தவ, லண்டனில் இருக்கிற அக்கா தந்தவ. அவரோட வாட்ஸ்அப் இலக்கம் கடைசி இலக்கம் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. வந்து இருபதாயிரம் வந்து சொல்லியிருந்தா அந்த பிள்ளைக்கு கொடுங்கன்னு சொல்லி அப்போ கொடுத்தாச்சு. அது வந்து உங்களோட பேரை மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்கண்ணே. அப்போ அவரோட பேரை அவரோட பேரை வந்து குறிப்பிட வேணாமண்டு கண்டிப்பான ஒரு மெசேஜ் எனக்கு கொடுக்குறாவு, என்ற பேரை நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ அக்காவுக்கு மிகவும் மனப்பூர்வமான நன்றி. அவரோட வாட்ஸ்அப் இலக்க சொல்ல வேண்டிய கடமை அப்போ தான் தெரியும் என்ன அக்கா செஞ்சிருக்காங்கண்டு. இப்போ அந்த அக்காவுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை கூறி என்னுடைய காலம் ஆண்டவர் அருள் கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இப்போ இந்த அக்காவுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
இந்த அக்கா நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும். இப்படி உதவி செஞ்சதுக்கு.
ம் இந்த இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு
ஓ உதவி செஞ்சதுக்கு ஏன்னு சொன்னால் இப்போதைக்கு ஒருவருமே உதவி செய்யறதுக்கு இது இல்லைன்ற மாதிரி இருந்ததுக்கு இவ்வளோ உதவி செஞ்சு பொடி எனக்கு பார்க்க செஞ்சதுக்கு அவன் நான் நன்றியை சொல்கிறேன்.
இந்த இந்த சூழ்நிலையில இந்த உங்களுக்கு வந்து பணம் வந்து எவ்வளோ ஒரு உதவின்னு சொல்லி அவருக்கு தான் தெரியும், தங்கச்சி தான் தெரியும். ஏண்டா இந்த சூழ்நிலையில் இது ஒரு பெரிய ஒரு உதவி. நல்ல ஒரு பிள்ளைக்கு மாப்பட்டி பண்ணுறா இந்த வருத்தத்தோட வந்து எங்கே போய் எப்படி உழைச்சி செய்கிறது? அம்மா வந்து மற்ற உழைச்சி தான், மற்ற உழைச்சி வருமா, மற்ற உழைச்சா தான் வருமானம். என்ன என்னம்மா?
ஓ மற்ற தான்
ம் வருமானம். வீட்டு வேலைக்கு போய் மாதத்துக்கு தான் ஐயாயிரம் தருவாங்க. என்ன
வீட்டு வேலைக்கு போனால் ஐயாயிரம் ரூபா காசு மாதம் தருவாங்க. அதை எடுத்து மாதம் ஐயாயிரம் ரூபா காசு ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிட காணும்.
ம்
மற்றபடி இந்த செய்கிற ஐயா இப்போ சாமான் விற்கிற விலைகளுக்கு.
ம் ம் ஸ்டீபன் பெர்னாண்டோ நீங்கள் பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இது உங்களோட பிள்ளை, உங்களோட மனைவி, என்ன நீங்கள் குடும்ப குடும்பம். இப்போ இன்றைய இன்றைக்கு நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போய் உங்களோட பிரிவினையை உங்களோட கோவத்தை உண்டாக்கணும்னு இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை கோவப்படாதீங்க. இது வந்து ஒரு மனிதாபிமான செயல்பாடு. எங்களால் என்ன செய்யணும்? நீங்கள் வந்து ஒரு பிள்ளையை கொடுத்து போட்டு அந்த பெண்ணை ஏமாற்றி கொண்டு போயிட்டீங்க. இந்த புள்ளை வந்து சா பால் மாப்புன்றது கூட வசதி இல்லாமல் இருக்குது. ஒரு மனிதனாக பிறந்தனாங்க சாக கூட என்னத்தை கொண்டு போகிறோம்? ஒன்றும் இல்லை. எவ்வளோ கோடி பணம் வச்சிருந்தாலும் என்ன தெரிஞ்சாலும் நீதி நேர்மையோடு நாங்கள் மனச்சாட்சியும் இப்படி வாழ்ந்த மட்டும் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் கடவுள்கிட்ட கடவுளுக்கு இது அடுத்த ஜென்மத்தில் நாங்கள் நல்லா இருப்போம்.
புண்ணியத்தை சேர்த்துட்டு வாழணும். என்ன எவ்வளவுதான் நாங்கள் சொத்து பணங்கள் வச்சிருந்தானே புண்ணியம் எங்களோட ஒரு புண்ணியம் தான், புண்ணியம் தான் எங்களோட வாழ்க்கை சொத்து. அந்த சொத்தை தான் சே புண்ணிய சொத்தை தான் சேர்த்துக்கொள்ளணும். என்னத்தை கொண்டு போகிறீங்க போகும்போது? ஒன்றுமே இல்லை. அந்த இவங்களை ஏமாற்றி போட்டு போய் நீங்கள் சந்தோஷமா இருக்கிறீங்க. நாங்கள் நிம்மதியாக தூங்க முடியாது. அந்த பிள்ளை வந்து பால் குடிக்க கூட மாப்பட்டி இல்லாமல் இருக்கேன். உங்களோட பிள்ளை, உங்களோட ரத்தம் இன்றைக்கு வந்து ஒரு மாப்பட்டி கூட வசதி இல்லாமல் தாய் கூட சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க பிள்ளைக்கு பால் கொடுக்குறதுக்கு. உங்களோட பிள்ளைன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது தானே, அப்போ ஏன் நீங்கள் இப்படி செய்கிறீங்க? நீங்கள் வாங்க, வந்து எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், தங்கையோடு சேர்ந்துருக்கிறேன், அண்ணாவோ தம்பியோ சொல்லுங்கள். நான் இந்த வீடியோ ஒன்றுனா தூக்குறேன், இந்த வீடியோவில் அதுக்கு இதுக்கு முன்னே போட்ட வீடியோ ஒன்றுனா தூக்குறேன். நீங்கள் ஒற்றுமையாக இருக்கணும்னா என் விருப்பம். சரியானேம்மா? நீங்கள் வந்து உங்களோட கணவர் மனம் திரும்பி நான் வந்து உங்களோட சேர்ந்து இருக்கிறேன், பிள்ளையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் சொன்னார்னு சொன்னால் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். அவருக்கு அவமானம் வரைக்கும் இந்த வீடியோவும் சரி, இதுக்கு முன்னே முற்பட்ட வீடியோ சரி அவமானம் இருக்குமென்னு சொன்னால், அவர் நினைச்சாண்டா அவமானம் வரைக்கும் நினைச்சான்னு சொன்னால் நான் அந்த வீடியோ தூக்குறேன். சரியா? அவங்க ஒண்டா சேர்ந்து நீங்கள் ஒண்டா சேர்ந்துருக்கக்குள்ள வாங்கன்னா நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், நான் மன திரும்பித்தேன், நான் சந்தோஷம் வாழ்கிறேன், நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுங்கன்னு சொன்னார் கூட நான் வந்து செய்வேன். சரியா? நீங்கள் சந்தோஷமா ஒற்றுமையாக இருக்கணும், பிள்ளையோட நல்லா இருக்கணும்னு நான் யோசிக்கிறேன். சரியானே? அப்போ வீடியோ முடிச்சு விடுவோம் என்ன? அப்போ இந்த அக்காவுக்கும் என்னுடைய மனப்பூர்வமாக நன்றி. லண்டனில் இருக்கிற அந்த அக்காவுக்கு என்னுடைய மனப்பூர்வமாக நன்றி. அப்போ அந்த அக்காவுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிடுங்க.
இந்த உதவி செஞ்சதுக்கு அந்த அக்கா நன்றி.
ம்
இன்னும் இன்னும் இந்த மாதிரி நீ பிள்ளை இருக்கிறவங்களுக்கும் அந்த அக்கா உதவி செய்யறதுக்கு அந்த அக்கா நூறு வயசுக்கு இருக்கணும்னு சொல்லி நான் சொல்கிறேன்.
ம் ம் அம்மா என்ன சொல்கிறீங்க அக்காவுக்கு? அக்காவுக்கு ஒரு நன்றின்னு சொல்லி விடுங்க. காசு இந்த அக்காவுக்கு.
இவ்வளோ இந்த பிள்ளைக்கு இப்படி பால்மா இது கஷ்டத்துக்காண்டி இந்த பிள்ளை இப்படி ஒரு உதவி செஞ்சதுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம்.